காத்திருந்தேன் காத்திருந்தேன்.
காத்திருந்தேன் காத்திருந்தேன் கண்ணிகளி எட்டுமே, புத்திருந்தேன் புத்திருந்தேன் பூஜை நடக்கட்டுமே. அரிய திறமல்ல அவசரமல்ல, உள்ளையில் இருக்கு விருந்து, உள்ளையில் இருக்கு விருந்து. அத்திப்பழம் சிகப்பா கந்தை அத்த மக சிகப்பா,
உலக பொண்ணு உலகம் வந்தாலும் என்ன கண்டு சிரிப்பான்.
தீபம் வந்த வெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே,
எப்போதும் வாழாது இப்போது நான் கண்ட பூவு. அத்திப்பழம் சிகப்பா கந்தை அத்த மக சிகப்பா, ஒரு தேவலோகம் பொண்ணு உலோகம் வந்தாலும் உன்னை கண்டு சிகப்பா.
இந்த தேவலோகம் புன புலோகம் வந்தாலும் என்ன கண்டு சிரிப்பான்.
வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணத்தை ஏற்படுத்த வேண்டும். எப்படி ஏற்படுத்துவது? முருகப்பெருமான் தேவலோகத்தில் இருக்கிறார். ஒரு சின்ன சந்தேகம் ஒண்ணு கேட்கவா? நீங்க எல்லாரும் இப்ப உங்க எல்லார்ட்டையும் தான் கேள்வி இந்த கேள்வி.
என்ன எங்கிட்ட கேட்க போறீங்க?
முருகப்பெரும் அந்த புராண கேள்வியா கேட்கிறேன், அதெல்லாம் கேட்கிற காலத்துக்குள்ள
வள்ளிட்ட போய் கேளுங்க. ம் ம் இங்க தங்கராசு வருவே, அவர்கிட்ட கேளுங்க.
அவன்கிட்ட கேட்கறது தனியா வச்சிருக்கேன்.
புராண புயல்.
அவரா புராண புயலா?
ம் ஆ
சரி வரட்டும். அந்த புயலை சந்திக்கிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சின்ன விஷயம் எனக்கு சந்தேகம் என்னன்னா, வள்ளிக்கும் முருகனுக்கும் கல்யாணம் பண்றதுக்காக நாரதர் வந்திருக்காருல்ல.
ஆ சரி.
வள்ளி பிறந்திருக்கிறது தமிழ்நாட்டுல.
ஆ
பாருங்களே, சோழ நாட்டிலே இருந்து பிரிக்கப்பட்ட தொண்டை நாட்டுல சிற்றூருங்கிற ஊர்ல பிறந்திருக்காங்க வள்ளி.
ஆ
அப்ப வள்ளி தமிழ்நாட்டுல பிறந்திருக்கும் போது வள்ளியை முருகப்பெருமான் எத்தனாவது பொண்டாட்டியா கல்யாணம் பண்ண போறார்?
ரெண்டாவது.
ரெண்டாவது பொண்டாட்டி தானே கல்யாணம் பண்றார்.
ஆமாம்,
தமிழருடைய கலாச்சாரம் என்ன?
ஒரு பொண்டாட்டி தான்.
ஒருவனுக்கு ஒருத்தியா தானே வாழணும்.
ஆமாம்.
ஒருவனுக்கு ஒருத்தியா வாழ்ற இந்த தமிழ் கலாச்சாரத்துல தமிழ் கடவுள்னு ஏற்றுக்கொள்ளப்பட்ட முருகப்பெருமான் தமிழ் மக்களால இவர் தான் தமிழுக்கு கடவுள், தமிழர்களுக்கெல்லாம் முப்பாட்டன்னு முருகப்பெருமான தமிழர்கள் ஏத்துக்கிட்டாங்கல்ல.
ஆ
அப்பேற்பட்ட கலாச்சாரத்துல வந்து முருகப்பெருமான் வள்ளியை ரெண்டாவது பொண்டாட்டியா கல்யாணம் பண்ண நினைக்கிறாரே, இது கலாச்சார சீரழிவு இல்லையா?
தெரியலையே, உங்களுக்கு தான் தெரியும்.
அப்ப நான் என்ன பண்ண நினைக்கிறேன்னா, இந்த கலாச்சாரத்தை நான் மாத்த விரும்பல.
ஆ
நீங்க எப்போ மாதிரி ஒருவனுக்கு ஒருத்தியாவே வாழுங்க. ஏன்னா முருகப்பெருமான் ரெண்டு உண்டாட்டி கட்டும்போது நீங்க என்ன நினைப்பீங்க? முருகனே ரெண்டு உண்டாட்டி கட்டுறாரு, நம்மளாம் கட்டுறதுக்கு என்ன நீங்க நினைச்சிட்டா?
ஆ ஆமாம், அப்படியும் இருக்கு.
அதனால வள்ளி இன்னைக்கு வள்ளி பாட்டுக்கு காவல் பார்த்துக்கிட்டே இருக்கட்டும், முருகன் முருகன் பாட்டுக்கவே இருக்கட்டும்னு நினைக்கிறேன்.
ம் அப்புறம் எப்படி முருகனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க வரலையா அப்ப?
அப்ப கலாச்சாரத்தை மீறலாமா? தப்பு இல்லையா?
ஆமாம்.
தப்பு தானே. அப்ப அவங்க பாட்டுக்கு இருந்துட்டு போறாங்க.
அப்புறம் எதுக்கு வந்திய?
ஏன் எனக்கு இந்த இடம் இல்லைன்னா ஆயிரம் இடம் இருக்கியா கல்யாணம் பண்றதுக்கு? உங்களுக்கு தான் பிரச்சனையே. ஆக இருந்தாலும் ஆதிகளோட வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக தங்க விளக்காக இருந்தாலும் அது சுடர் விட்டு எரிய வேண்டும் என்றால் ஒரு தூண்டுகோல் அவசியம் என்பார்கள்.
ம்
ஆகையால் மீண்டும் ஒருமுறை வள்ளியினுடைய அழகை வர்ணிக்க வேண்டும் என்றால் எப்படி வர்ணிப்பது? நதியோரத்தின் மூலமாக. லைட்டா சாங் போடு.
நதியோரம் நானே ஒன்று நாணம் கொண்டு நாட்டியமாடுது
மெல்ல.
என்ன நாட்டியம், பரதநாட்டியம். நானந்த ஆனந்தம் என் சொல்ல நதியோரம் நதியோரம் நானே ஒன்று நாணம் கொண்டு நாட்டியமாடுது மெல்லே ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோ
வெண்ணிற மேகம் பால் சட்டியை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன?
நிலைமேகம் மலை தொட்டிலை விட்டு முழுவதென்ன மலை முழுவதென்ன
முகில்தானோ துகில்தானோ
திகழ்தானோ திகழ்தானோ
வந்தது உன்னாட்டம், பசு முத்திரை உள்ளாட்டம், தேன் வேண்டுமா நான் வேண்டுமா நீ என்னை கைகள் அல்லே ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு. நதியோரம்
லலலா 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 லலலா.
தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம் அள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன?
தொட்டம் அது தேவதையட்டம் துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன
பனி தோங்கும் பசும்புள்ளோ
தூங்கும் பசுப்புள்ளே
சந்தனக்காரிருக்கு என் சிந்திரவோடு இருக்கு.
தங்கம் இருக்கு சின்ன சின்ன இருக்கு
காகாலத்தில் ஓர்வோரமாய் காதலன் காதலி சொல்லே ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு. நதியோரமோ நதியோரமோ நானே ஒரு நாளம் கொண்டு நாட்டியமாடு
ஆடுது மெல்ல.
ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு. லா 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 லா. உலகத்திலே நாரதர் என்றாலே அனைவரும் கலகக்காரன் என்றுதான் கூறுகிறார்கள். மூத்தர் சொல்வாக்கு முதல் நெல்லிக்கணி முன்னால் இதுவரைக்கும் பின்னாலே இனிக்கும் என்று சொல்லக்கூடிய பழமொழியின்படி நாரதருடைய கலகங்கள் எல்லாம் ஆரம்பத்திலே கசப்பு தருவது போல் இருந்தாலும் முடிவிலே ஒரு இனிமையான நன்மையை தெரிவித்திரும் என்பார்கள். உலகத்துல நான் ஒரு சின்ன விஷயம் ஒண்ணு கேட்கவா?
நாற்பது கேளுங்க.
ஈரேழு பதினான்கு உலகங்கள். இந்த பதினான்கு உலகங்கள் என்னன்னா பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகலோகம், தனலோகம், தபலோகம், சத்தியலோகம், மேல இருக்க ஏழு உலகங்கள்.
ஆ
அதல விதல நிதல ரசாதல மகாதல சுதல பாதாளம், கீழ இருக்க ஏழு உலகம். பதினாலு உலகத்துக்கு நாரதர் போய் வர்றாரு. அப்படி பதினாலு உலகத்துக்கு நாரதர் போய் வந்தாலும் எந்த உலகத்துக்கு போகும்போது கொஞ்சம் சந்தோஷமா தான் போவார். இந்த பூமிக்கு வரும்போது மட்டும் கொஞ்சம் மனக்கசப்பாவே இருக்கே, ஏன்?
ஏன்?
இல்ல என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? என் மனசுல இருக்கிறது எனக்கு தானே தெரியும்.
ஆமா,
அதை என்னன்னு கேளுங்களேன் நீங்க.
என்ன என்ன சாமி சொல்லுங்க சாமி.
என்ன கசப்பியா?
இல்ல என்ன எனக்கு கொஞ்சம் மன வருத்தமா இருக்குங்க.
ஏன் சாமி இப்ப ரொம்ப மறந்துட்டீங்க? ரைட், உங்க வருத்தம் இருக்குது.
இல்லையா, எல்லா தேவலோகத்துக்கு தேவசபை கூட்டம் நடக்கும். கூட்டத்துக்கு நாரதர் போனாருன்னா தேவலோகத்துக்கு அதிபதி தேவேந்திரனே எந்திரிச்சு நின்று வாருங்கள் நாரதரேன்னு எந்திரிச்சு நின்று கூப்பிடுவான்.
சரி.
அந்த அளவுக்கு திறமை படைத்த ஒரு நாரதர், மரியாதை மிக்க ஒரு மனிதர், அந்த மனிதர் சொல்ல மரியாதை மிக்க ஒரு தெய்வம். அப்பேற்பட்ட நாரதர் பூமிக்கு வரும்போது ஏன் கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்றாரு? பூமியில வரும்போதெல்லாம் பாக்குறேன், எல்லா சாமிக்கும் கோயில் கட்டி கும்பிடுறீங்களே.
ஆ ஆமா.
சிவனுக்கு கோயில் இருக்கு, பெருமாளுக்கு இருக்கு, முருகனுக்கு, ஐயப்பனுக்கு, பிள்ளையா இருக்கு, மாரியம்மன், எல்லா சாமிக்கும் கோயில் இருக்குல்ல.
ம்
இந்த சாமிக்கெல்லாம் கோயில் கட்டி கும்பிட்டு அதுகிட்ட போய் என்ன கேட்பீங்க நீங்க?
என்ன கேட்பான்? கையால் சோத்தை கொடுங்க அப்படின்னு கும்பிடுவான். தொழிலை கொடுங்க, நல்ல நாடகம் வரிசையாக கொடுங்கன்னு கேட்பான்.
சரி, நாலு பேர்த்த போல நம்மளும் நல்லா இருக்கணும், நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழணும் ஒரு வாழ்க்கையை. இறைவன் கொடுத்த ஆயுள் எவ்வளவு இருக்கோ அந்த ஆயுள் வரைக்கும், அதாவது உடம்புல எந்த வியாதியும் இல்லாத ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடு அப்படின்னு கேட்கிறோம்.
ஆமா ஆமா.
இதுக்கு தானே போய் கோயில் கட்டி சாமி கும்பிடுறீங்க. இந்த சாமிகளுக்கெல்லாம் கோயில் கட்டி கும்பிடுறீங்க. சரி, வர்ற வழியில ஒரு சாமி இன்னொரு சாமிக்கும் கோயில் இருந்துச்சு.
என்ன சார்
யம யம தர்மனுக்கு கோவில் கட்டி யம தர்மனை கும்பிட்டு இருந்தாங்க.
உயிரை பிடிக்கிறவருக்கு
இவங்க பூரா கும்பிட்டா அதுல ஒரு காரணம் இருக்கு, எனக்கு அதை கொடு இதை கொடு. யம தர்மனுக்கு கோயில் கட்டி கும்பிட்டா அவர்கிட்ட என்ன கேட்கறது?
உயிரை பிடிச்சிடாதீங்க, எங்களை கொஞ்ச நாளைக்கு தள்ளி வை.
அப்ப யமனுக்கிட்ட என்னை உயிரை பிடிக்காதுன்னா உன்னை விட்டுருவாராங்க.
இப்ப என்ன கேட்குறீங்க? உங்களுக்கு உங்களுக்கு இல்லைங்கிறிய,
ஆமா
சனி பகவானுக்கு கோயில் இருக்கு.
ஆமா,
சனி பகவானுக்கு ஏன் கோயில் கட்டி கும்பிடுறான்? அவர்கிட்ட போய் சொன்னா என்னை இந்த ஏழரையில விட்டுருவாரா?
எங்களை பிடிச்ச சனியெல்லாம் விட்டுரு. ஆ
அவரவர் வேலையே அவரவர் சரிவரத்தான் செய்து கொண்டிருப்பார்கள்.
ஆமா.
என்ன கொஞ்சம் தாக்கம் குறையும்.
கொஞ்சம்
நம்மளுடைய உயிருக்கு என்னைக்காவது பிறந்தோம் என்றால் ஒரு நாள் நிச்சயம் போறதானே இயற்கை. ஆனா அப்படி போகும்போது மனிதனுடைய சாவு எப்படி தெரியுமா இருக்கணுமா? இருக்கிறதுலே புனிதமான ஒரு இறப்புன்னா எதை தெரியுமா சொல்றான்?
ஆ
தூங்கும் போது சாகிறத, கஷ்டம் இல்லாம இழுத்துக்க பிரச்சனை இல்லாம போயிடணும் அப்படிம்பா. அப்ப இந்த மாதிரி தாக்கங்களை கொஞ்சம் குறைவா கொடுன்னு வேணா போய் கேட்கலாம்.
ஆ
உயிரை பிடிக்கிற எம்மனுக்கு கோயில் இருக்கு எங்க தெரியுமா? திருப்பாஞ்சலி திருச்சிக்கு பக்கத்துல இருக்குது. சனி பகவானுக்கு கோயில் இருக்கு தெரியுமா? இங்க திருநள்ளாறுல இருக்கு, குச்சனூர்ல இருக்கு, நம்ம திருப்பத்தூர் பக்கத்துல நிறைய இருக்கு தனி சனி பகவானுக்கு ஒற்றை சனீஸ்வரர் ஆலயம்.
ஆ
உயிரை பிடிக்கிற யமனுக்கும் கோயில் இருக்கு, பிடிச்சி ஆட்டி வைக்கிற சனி பகவானுக்கும் கோயில் இருக்கு. ஆனா நாரதருக்கு எங்கேயாவது இந்த பூமியில கோயில் கட்டி பாத்திருக்கீங்களா?
ம் உங்களை அந்த ஊரில் நாரதரா வச்சு கோயில் கூட்டி கும்பிடா ஊடு தீ பிடிக்கவா?
சாமி இல்லையே, என்ன
ஒரு தீ பிடிக்குதா?
செம்மா சண்டை சண்டை தான். நாரதர் வேலை பார்க்குறேன் இவன் தானா? ஆ
ஏய் மத்தெல்லாம் இப்ப ஓண்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு.
ஐயோ
பிறக்கிற பிள்ளைகளுக்கு பூரா எல்லா சாமி பேர் வைக்கிறாங்கல்ல, நீ தான் இப்ப சொல்லணும். எல்லா சாமி பேர் கந்தன் கடம்பன் ஆறுமுகம் சுப்பிரமணி இந்த ராமதாஸ் எல்லா சாமி பேர் இருக்கணும்.
ஆ
முருகன்
ஆமா,
ஆ
நாரதர்னு எந்த பிள்ளைக்காவது பேர் வைக்கிறாங்களா?
ஒருத்த வைக்க மாட்டாங்களே.
ஏன் ஊர்ல ஒரு சண்டை நடக்குது.
பேர் வச்சா
ஐயா அப்பா இந்தாங்க நாரதர்
சரி, ஒரு அண்ணன் அண்ணன் தம்பி, ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பி சண்டை நடக்குது.
நாரதரா
எவனோ தான் அண்ணன் தம்பி தம்பியா இருந்த அந்த நாரதர் வேலை பார்த்தவன் யாரா? நல்லா இருந்த குடும்பத்தை கெடுத்துட்டான்டா நீ. நாரதர் வேலை பார்த்தவன் எவன்?
நாரதரா வர்றேன் பாரு.
இல்லையா? உங்களுக்கு யாரோ தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க. நாரதர்னால எந்த குடும்பமாவது கெட்டு போச்சான்னு சொல்ல சொல்லுங்க அப்ப யாராவது.
அப்புறம் எதுக்கு அப்படி சொல்றாங்க?
ஏன் ஏன் உங்க பேர் வைக்கல?
ஒரு விஷயம், வீழ்ந்து வாழ்ந்தவன் தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். நாரதர் போய் ஆரம்பத்துல கலகத்தை பண்ணிட்டுவார். ஆனா முடிவில் வரக்கூடிய நன்மையை யாரும் யோசிக்க மாட்டீங்க. ஆரம்பத்துல பண்ண கலகத்தை தான் பாருங்க. உதாரணமா
இப்ப இப்ப எடுத்துக்க, இப்ப சங்க நம்ம சங்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. சங்கத்திலேயே நாரதர் வேலை பார்க்குறவங்களாம் இருக்காங்கல்ல.
இருக்காங்க நிறையா.
இல்ல, நான் என்ன சொல்றேன், நான் முதல்ல சண்டையை மட்டும் பாக்குறேன், அதுக்கப்புறம் வர்ற முடிவுல என்ன இருக்குது? நான் சிவபெருமான் குடும்பத்துல கொண்டு நாரதர் பழத்தை கொண்டு கொடுத்தனாலதான் கோவிச்சுட்டு போனான்னு எல்லா பேரும் பேச்சு அடி வருது இல்ல. சரி, அது அந்த புராண புயல் வரும்போது அந்த பேச்சை அவன்கிட்ட பேசிக்கிறேன். இருந்தாலும் நாரதர் ஏன் தெரியுமா பேர் வைக்கிறது இல்ல?
ஏன்
ஈரேல் பதினான்கு உலகங்கள் நினைச்ச மாத்திரத்துல போயிட்டு வருவார். பதினெட்டு புராணங்கள், ஒரு ஒரு புராணத்துக்கும் ஒவ்வொருவர் கதாநாயகர்கள். இப்ப சிவபுராணம்னா சிவன் மட்டும்தான் இருப்பார், அவருடைய பெருமை தான் சொல்லும். விஷ்ணு புராணம்னா விஷ்ணு புராணம் அவருடைய பெருமைகள், பிரம்ம புராணம்னா அவருடைய பெருமை. ஆனால் இந்த பதினெட்டு புராணத்தில் வரக்கூடிய ஒரு தகுதி யாருன்னா அது நாரதர் மட்டும்தான். நாலு யுகத்தில் வரக்கூடிய நாரதர்னு பேர் வைக்கணும்னாலே ஒரு தகுதி வேணும் தம்பி. ஆஹ் அதனாலதான்
ம்
உங்க பிள்ளைகள் வைக்கல வீட்டுல போய்
நீ இது வரைக்கும் யாராவது பேர் வச்சு பாத்திருக்கியா? அடுத்து உனக்கு ஆம்பளை புள்ள வரைக்கும் நாரதர்னு நீ பேர் வை.
ஏன் நீங்க மூணு பிள்ளை வச்சிருக்கீல்ல, வைக்க வேண்டியதானே?
கல்யாணம் பண்ணாமலே புள்ள இருக்குது.
எத்தனாவது கல்யாணம் பண்ண?
இது ஓயாமையா மூணு முடிச்சுட்டே இந்த நாலுக்கு திருறேன்
அதானே.
என்ன ஏழை காய் சொல்ல பாரு.
இருந்தாலும் உங்களுடைய அழகை நாரதரை பற்றி முதலில் எடுத்துக் கூற வேண்டும். மனிதனுடைய வாழ்க்கை தத்துவம் என்ன? இன்பமும் துன்பமும் இரண்டர கலந்ததே மனிதனுடைய வாழ்க்கை. இன்பமும் துன்பமும் இரண்டர கலந்ததான் மனித வாழ்க்கை. அப்பேற்பட்ட மனித வாழ்க்கையிலே இன்பமாக இருக்கக்கூடிய மனிதன் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை உணர வேண்டும் என்பதற்காக ஒரு கலகத்தை ஏற்படுத்துகிறார். அந்த கலகத்தினாலே உலகத்திற்கு ஒரு நன்மை கிடைக்கும். நெல்லிக்காய் சாப்பிட்றீங்களா? நெல்லிக்காய் சாப்பிடும்போது என்ன செய்யும்? துவக்கும். ஆனால் நீர் அருந்திய பிறகு தண்ணி சாப்பிட்டதுக்கு அப்புறம் இனிக்கும்.
இன்னைக்கு.
அது போல நாரதருடைய கலகம் ஆரம்பத்துல கசக்கிற மாதிரி இருந்தும் ஆனால் முடிவிலே இனிமையான நன்மையை தேடித்தரும். ஒரு மனிதன் நீண்ட தூரம் வெயில நடந்து போயிருக்கான். வெயில நடந்து போயிருக்க மனிதனுக்கு மத்தியிலே ஒரு சின்ன மரத்தடி நிழலை பார்த்தா சிறிது நேரம் ஓய்வு எடுத்துட்டு போகும் தோணுமா? எவன் ஒருவன் அந்த மரத்தடி நிழலிலிருந்து தான் சென்ற இலக்கை நோக்கி மறுபடியும் செல்கிறானோ அவன் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறான். அந்த தத்துவத்தை உலகத்திற்கு எடுத்து கூறவே நாரதர் கலகத்தை ஏற்படுத்துகிறார். வாங்கிய சாபம், அந்த சாபத்தினாலே உலகத்திற்கு ஒரு நன்மை கிடைக்க வேண்டும். மெழுகுவர்த்தி சிறிதாகத்தான் இருக்குமோ, தன்னை உருக்கி கொண்டு பிறருக்கு வெளிச்சத்தை தருமா? அதுபோல நாரதர் ஊரெல்லாம் சுத்தி ஏம்பெரு முத்தி வந்திருக்குது புத்தின்னு ஊருக்காக உழைத்து உழைத்து ஓடாக தேய்ந்த ஒரு உத்தமர் யார் என்று கேட்டால் நாரதர். அப்பேற்பட்ட நாரதரை போய் நீங்கள் எல்லாம் தவறுதலாக சித்தரித்த காரணத்தினாலே நாரதர் உள்ளுக்குள் சக்கரவர்த்தி என்ற நோக்கத்தோடு கூறிவிட்ட பிறகு அலையும் மாணவனை சந்திப்போம். நாராயணா. அஞ்சரை நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையிலே மெழுகுவர்த்தி. நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையிலே மெழுகுவர்த்தி. பெத்தெடுத்தது யாரு? அழகு பேரு வச்சது யாரு? தத்தெடுத்தது யாரு? இங்கே தத்தளிப்பது யாரு?
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி. உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி.
அம்மா வந்து சொன்னால்தான் அப்பாவின் தெரியுமாடா, அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகுமாடா.
அம்மா வந்து சொன்னாதான் அப்பா பிம்பி தெரியுமாடா, அவனும் இல்லை தப்பாகத்தான் தோணுமாடா.
எல்லோரும் இன்று மயக்கத்திலே, எப்போதும் வாழ்வு கலக்கத்திலே. எல்லோரும் இன்று மயக்கத்திலே, எப்போதும் வாழ்வு கலக்கத்திலே. ஒரு பொழுது அது விரியாதா? அட போடா, உலகம் கிடக்குது கிடக்குது.
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி. போடாவோ உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி.
பந்தி போட்டு பரிமாற பச்சை இலை வெட்டி வெட்டி உள்ள விரும்பி அறிவாரே எச்சில் இலை குப்பை தொட்டி. பந்தி போட்டு பரிமாற பச்சை இலை வெட்டி வெட்டி உள்ள விரும்பி அறிவாரே எச்சில் இலை குப்பை தொட்டி. எந்தாயும் ஒன்று பச்சை இலை, நான் இன்று இங்கே எச்சில் இலை. எந்தாயும் அன்று பச்சை இலை, நான் இன்று இங்கே எச்சில் இலை. புயலாத்து பெருமழையாத்து இந்த விளக்கு அதிலும் எரியுது எரியுது.
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி. போடாவோ
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையிலே மெழுகுவர்த்தி. பெத்தெடுத்தவர் யாரு? அழகு பேரு வச்சது.
யாரு
தத்தெடுத்தது யாரு? இங்கே தத்தளிப்பது
யாரு?
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையிலே மெழுகுவர்த்தி. போடாவோ உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையிலே மெழுகுவர்த்தி. காலதாமதம் காரியத்திற்கே கடன்பார்கள். ஆகையால் கதையின் முறைப்படி யாரோ ஒரு ஆடவன் அழைகிறான். அலையும் ஆடவனை சந்தித்து கதையை தொடங்குவோம். நாராயணா. சுந்தரம் நிறைந்ததும் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கு என்
சுந்தரமணி நின்றது பொன்னிறந்த மங்கை இவள் இந்த உலகெங்கு எவன்தான்
சுந்தர மிகுந்த தேவ குந்தவி முழங்க வரும்
சுந்தரமிகுந்திரா துண்டிரு முழங்க வரும்
இந்திரன் வழங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த சுந்தரம்
அந்த சாமி தகுந்த
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இந்த உலகில்.
மறந்ததடி பூமானே
பாடி பறந்த கிளி பாத பறந்ததடி பூமானே, ஆத்தாடி தன்னாலே கூத்தாடி வந்தேனே, கேட்காத மெட்டெடுத்து நானே வாரே. பாடி பறந்த கிளி பாத பறந்ததடி பூமானே. ஒத்தையடி பாதையிலே நித்தம் ஒரு காணமடி, அந்த வழி போகையிலே காலு ரெண்டு ஊனமடி. ஒத்தையடி பாதையிலே நித்தம் ஒரு காணமடி, அந்த வழி போகையிலே காலு ரெண்டு ஊனமடி. கண்ட கனவு அது தானா போச்சு, கண்ணு முழிச்சா அது வாழாது. வட்ட நிலவு அது மேலே போச்சு, கட்டி இழுத்தா இது தாங்காது. வீணாச கொண்டவுக யாரு யாரு,
பாடி பறந்தது
பாத மறந்ததடி பூமானே. ஒத்தையடி செல்லெடுத்து வந்த கிளி நெஞ்செடுத்து போனதடி, நெல்லருக்கும் சோலை ஒண்ணு செல்லரிச்சு போனதடி. செல்லெடுத்து வந்த கிளி நெஞ்செடுத்து போனதடி, நெல்லருக்கும் சோலை ஒண்ணு செல்லரிச்சு போனதடி. கல்லில் அடிச்சா அது காயோ காயோ, சொல்லில் அடிச்சா அது ஆறாது. பஞ்சு வெடிச்சா அது நூலா போகும், நெஞ்சு வெடிச்சா இது தாங்காது. சேதாரம் செஞ்சவுக யாரு யாரு,
பாடி பறந்தது
பாத மறந்ததடி பூமானே. ஆத்தாடி தன்னாலே கூத்தாடி வந்தேனே, கேட்காத மெட்டெடுத்து நானே வாரே. ஆடி பறந்த கிளி பாத பறந்ததடி பூமானே பூமானே பூமானே.
யாரோ ஒரு முனிவர் இடத்துக்குள்ள உலாவிக்கு இருக்கிறார். ஏன் வந்தார், எதற்கு வந்தார், என்ன காரணத்துக்கு வந்தார், எதை தூக்க வந்திருக்கிறார்?
நாரதர் வரையில ஒரு புடி புடி.
நான் சும்மாவே குடிப்பேன், நீங்க சொன்ன நான் சும்மா விடுவேனா?
அதுதான் நீ மோசம் பிடிக்கிறதுல மோசமான
குடிபட்ட ஆள்கிட்ட கேட்டு பாருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், வந்திருக்க நாரதர் ஃபேனை அஞ்சுல திருப்பி வச்சா அங்கிட்டு போயிருவார் போல போல.
கபட்டில் பாய்
ஆடி காத்து வேற அடிக்குது இல்ல, அவளை சத்து உடம்புல பாத்துக்கிறோம். வரட்டும் நக்கி,
பாய் வரட்டு. இப்ப இன்னைக்கு வரட்டும்.
இன்னைக்கு வரட்டும், பார்க்கலாம் ஏன் வந்தார், எதற்காக வந்தார் என்று அவரை கதையின் முறையோடு விசாரிக்க வேண்டும். அப்படி பாத்தீங்கன்னா
கனகத்தில் பாட்டு பாடும் சுவாமி அறையா,
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா,
மண்ட மேல கொண்ட ஓட்ட சுவாமி அறையா, என்ன பேரையா எடுத்து போறையா.
கட்டளைக்கு மேடியப்பா புட்டு போகுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காதுக்காகுமா,
கட்டழகி மேனியை பார் பொட்டும் பூமா, இது கட்டையிலே படுத்துக்கிட்டா காசுக்காகுமா. வட்டமீடும் காலையை பார் வாட்ட சாட்டமா,
அட்டமிடும் காலையப்பா வாட்டதாட்டமா,
கூழு வளைஞ்சு புட்டா உடம்பு இங்கு ஆட்டம் போடுமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்,
சேத்தா விறகுக்காகுமா, ஞான தங்கமே தீயிலிட்டா கறி மிஞ்சுமா.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. போன வருஷ மழைய நம்பி வித விதைச்சாரு.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, போன வருஷ மழையை நம்பி வித விதைச்சாரு,
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
சீசர் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகு காகுமா ஞான தங்கமே வெயிலிட்டா கரியில் மிஞ்சுமா. அறுவடையே முடிக்கும் முன்னே விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பு இத்தனை வேகம்மா.
அறுவடையே முடிக்கும் முன்னே விறக்கலாகுமா, அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா,
பத்து புள்ளே பெத்த பின்னு எட்டு மாசமா,
பத்து பிள்ளை பெத்த பின்னு எட்டு மாதம்.
இந்த பாவி மகளுக்கு இந்த நாள் கற்பவேசமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா
பார்த்தா பசுமரம் விட்டான் நெடுமாறம்.
உங்களுக்கெல்லாம் சிறிது நேரம் மட்டும் ஓய்வு.
ஆமாம், பார்க்கலாம்.
இந்த சிறிது இந்த சிறிது நேரம் ஓய்வு எதுக்கு தெரியுமா?
இது சிறுநீர் இழுக்கிறது.
ம், போயிட்டு
ஹலோ,
அது ஓன் ஜௌரியம்பா. நீங்க சொன்னீங்களே அது.
இவன் தான் இவன் தான் வெட்டி சங்கு.
யார் நீங்க?
தாங்கள் யார்?
நீங்கள் யார்?
வந்தாரை வரவேற்பது
தமிழர் மரபு, தமிழர் பண்பாடு.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, கவட்டில் பாய்வேன். மோசமான.
வந்தாரை வரவேற்பது
தமிழர் பண்பாடு, தமிழர் மரபு.
வந்தவர்களை எப்படி வரவேற்க வேண்டும்?
வாருங்கள்.
நீ என்ன வடநாட்டுக்காரா?
இல்ல தமிழ்நாட்டுக்காரங்க.
உன் இடத்துக்கு நான் வந்திருக்கேன், என் இடத்துக்கு நீ வந்திருக்க.
என் இடத்த நீங்க வந்திருக்கீங்க, வாங்க.
அப்ப வந்தவங்களை எப்படி கூப்பிடணும்? அப்புறம் என்ன எது கூப்பிடல?
என்னது இதான் கூப்பிட்டு வாருங்கள்.
வார் யாருன்னா கேட்ட?
ஏன் யாருன்னு சொன்னா உங்களுக்கு பட்டுக்கிறதா?
வந்தவர்களை இப்படித்தான் வர பட்டுக்கிறான் தம்பி. தவறான வார்த்தைகளை உபயோகப்படுறது.
என்ன தொம்பி, என்ன கூட போறது குடல வந்து தொம்பி.
நீ இந்த டான்ஸ்கார மாட்ட பேசுற மாட்டலாம் மாட்ட பேசக்கூடாது, சரியா?
சரி என்ன நான் யாருக்கு எனக்கு நீங்க சட்டம் போடக்கூடாது, புரியுதுங்களா?
நாகரிக சபை நாகரிக சபை நாகரிகம். யார் முதல்ல வந்து நிக்கிறாங்க, யாரு என்னன்னே தெரியாம
யாரு நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, அப்படித்தான் பேசுவேன்.
ஏ குட்டநாய் அண்ணன் சேர்ந்து கத்துற மாதிரி கத்தக்கூடாது.
என்ன நீர் யாரு?